Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள ஓல்டு புக்கில் வந்து தமிழ் என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அது போக வந்து லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு Tamil new book and old book தமிழில் வந்து ஏதாட்டும் படிக்கணுமா அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள நியூ புக்கு, ஓகேவா, சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள நியூ புக்கில் வந்து என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா நமக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள நியூ புக் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதை பார்த்து முடிச்சுட்டு அடுத்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த வீடியோ உள்ள போகிறதுக்கு முன்னாடி டிசம்பர் இருபத்தி மூணு வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுறோம். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நான் டென்த்துலேருந்து சொல்கிறேன், அதுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸில் வரேன். ஓகே, இப்போ டென்த்து ஓல்டு தமிழ் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழ்த்து பகுதியில் ஜி போப் கூற்று இருக்கும், அது மட்டும் வந்து படிச்சுக்கணும். திருக்குறளில் ஒழுக்க உடைமை வந்து நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க, அது வந்து பார்த்துக்கணும். திருக்குறள் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து படிச்சிருங்க. ஏன்னா நமக்கு யூனிட் சிக்ஸுன்னு இப்போ இருக்கா, அது ஜிஎஸ்ல அதில் திருக்குறளில் இருந்து கண்டிப்பாக நாலு கேள்வி வந்து கேட்பான். அந்த நாலு கேள்விக்கு வந்து நம்ம எல்லா திருக்குறளும் படித்தா தான் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ திருக்குறளுங்கிறது எல்லாம் படிச்சிருங்க. அடுத்து ஏழாவது சிலபஸோட டைரக்ட் டாப்பிக்கு கனிமேதாவியார் எழுதுனது, இது படிக்கணும். அடுத்தது உயர்தனி செம்மொழி, இது வந்து இதில் வந்து தேவநேய பாவாணரும் பெருஞ்சித்தனார் கூற்றுகள் இருக்கும், இதை படிச்சுக்கோங்க. அடுத்தது எல்லா இதோடைய புக் பேக் அண்ட் மொழித்திறன் பயிற்சி. மொழித்திறன் பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தொடர் வகைகள் இருக்குது. எல்லா மொழித்திறன் பயிற்சியிலும் பிற மொழி சொல்லு, அடுத்தது இந்த வலுவு சொற்கள், மர மரபு தொடர்கள், ஒளி மரபு, இளமை மரபு, கால மரபு, உயர்திணை அக்ரிணை மரபு அப்படின்ட்டு எல்லா வகையும் ஓமை தொடருன்ட்டு எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லா புக் பேக் அண்ட் மொழித்திறன் பயிற்சியும் வந்து முக்கியமானது. அடுத்த தமிழ் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன், இது வந்து படிக்கணும். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதோடைய மொழி சொற்கள், இந்த அன்றாட வாழ்வில் சட்டம் அப்படிங்கிறதுல கலை சொற்கள் வந்து படித்தால் போதுமானது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொருள் பன்மொழி நம்மகிட்ட சிலபஸில் இருக்குது, அதனால் இதை வந்து படிச்சுக்கணும். அடுத்த ஓம உருபுகள் வந்து படிச்சுக்கணும், ரொம்ப கம்மியாக தான் படிக்க வேண்டியது இருக்கும். அடுத்த தொன்மை தமிழகம் அப்படிங்கிறது இந்த தமிழ் தொன்மை அந்த டாப்பிக்கில் வரும், இது வந்து படிச்சுக்கணும். புணர்ச்சி வந்து நல்லா படிக்கணும், ஏன்னா இதில் தான் வந்து பிரித்தெழுதுக விதி வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஸோ பிரித்தெழுதி இது படிக்கணும். இந்த பொருள் இலக்கணமும் அகப்பொருள் இருக்குல்ல, பொருள் இலக்கணத்தில் அகப்பொருளும் புறப்பொருளும் நீங்கள் நியூ புக்கில் நல்லா படிச்சிருந்தால் போதுமானது, இதில் வந்து படிக்க வேண்டாம். நீங்கள் நியூ புக்கில் நல்லா படிக்கலைன்னா இங்கே பார்க்கணும், ஓகேவா? அவ்வளோதான், மீதி எதுவும் கிடையாது. மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு புக் பேக் தான். இப்போ இதில் முக்கியமான டாபிக் வந்து என்னது, நமக்கு இந்த ஒரு திருக்குறள் இருக்குது, இதுவும் நம்ம அங்கே ஓ நியூ புக்லேயே அங்கங்கே படித்து முடிச்சிருவோம். இங்கே நமக்கு வந்து இந்த கனி ஏலாதியோட கனி மேதாவியார், தமிழ் வளர்ச்சி பாரதிதாசன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டாப்பிக்காக அவ்வளோதான் நினைக்கிறேன். இந்த தொன்மை தமிழகம் மூணு டாப்பிக்கு அவ்வளோதான், முக்கியமான டாபிக் மூணு நாலு டாபிக் தான். மீதி எல்லாம் புக் பேக்கு, இந்த மொழித்திறன் பயிற்சி தான் படிக்கணும். அடுத்தது நைன்த்து நைன்த்து ஓல்டு தமிழில் வந்து கொஞ்சம் நிறைய படிக்க வேண்டியிருக்கும். நைன்த்து ஓல்டு தமிழில் வந்து ஃபஸ்ட்டு வந்து திருக்குறள் பொறையுடைமை வந்து கொடுத்துருப்பாங்க, இது வந்து பார்த்துக்கணும். அடுத்தது இதில் வந்து மொழித்திறன் பயிற்சியில் இருக்குல்ல, இந்த மொழித்திறன் பயிற்சியில் மொழங்கொலி மயங்கொலிகள் பற்றி கொடுத்துருப்பாங்க. ர ர ந ந ல ல ல இதெல்லாம் எப்படி வருதுட்டு ஒரு நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நல்லா வந்து நம்ம படிச்சுக்கணும். அடுத்து சிலபஸோட டைரக்ட் டாபிக் சிறுபஞ்ச மூலம் அண்டு பஞ் பாஞ்சாலி சபதம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இக்கால கவிதைகளில் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சிலபஸில் உள்ள ஒரு சிலர் இருக்காங்க. கண்ணதாசனுடைய கவி இன்பம், கண்ணதாசன் வந்து நமக்கு சிலபஸில் டேரக்ட் இது அவர் உண்டு. மொழித்திறன் பயிற்சியில் வேர்ச்சொல்லு அடைப்புக்குறிக்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அது பார்த்துக்கணும். ஓய்வும் பயனும் பெருஞ்சித்திரனார். கடற்பயணத்தில் வந்து இந்த தமிழ் கிரேக்க சொல் வந்து கொடுத்துருப்பாங்க, இதை வந்து பார்க்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த நைன்த்தில் இந்த ஃபஸ்ட் டேர்மில் தான் வந்து கொஞ்சம் அதிகமாக படிக்கிறது வேண்டி இருக்கும். ஓகேவா? நைன்த்தில். ஓகே, இப்போ செகண்ட் டேர்ம் போவோம். செகண்ட் டேர்மில் ஒன்று ரெண்டு படிக்க வேண்டியது இருக்கும். ஓகே, செகண்ட் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சியில் வல்லினம் மிக மிக இடங்கள் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான். இல்லை இன்பம், ஓகே, இவங்க யாரும் கிடையாது போல். ஓகேவா? இது எதுவுமே கிடையாது. இதில் வந்து மொழித்திறன் பயிற்சி மட்டும்தான் நீங்கள் செகண்ட் டேர்மில் வந்து படிக்கணும். ஆனால் மொழித்திறன் பயிற்சி இதில் நிறைய இருக்கும், முக்கியமானது. அடுத்த தேர்டு டேர்ம்லேயும் ஒரு சில கண்டென்ட் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேயா? இதில் தேர்ட் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்மை அப்படின்ட்டு நாமக்கல் கவிஞரோட இது இது படிக்கணும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த புணர்ச்சி வந்து எது எப்பவும் படிச்சுக்கோங்க. ஏன்னா புணர்ச்சியில் வந்து பிரித்தெழுதுக ரிலேட்டடாக இருக்கும், அதனால் இதை படிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, மீதி எதுவுமே வந்து கிடையாது. அப்போ இதில் வந்து இதுலேயும் ஒரு நாலஞ்சு டாபிக் தான், அந்த ஃபஸ்ட் டைம் மட்டும் முக்கியம். அடுத்தது எயித்து ஓல்டு தமிழ். ஓகேவா? எயித்து ஓல்டு தமிழில் பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்த்த சான்றோர்களில் வீரமாமுனிவரை பற்றி கொடுத்துருப்பாங்க, இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து ஜி போப் துணைப்பாடம் ரொம்ப முக்கியம், இதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து இன்னா நாற்பது படிச்சுக்கோங்க. தமிழ் பசி வந்து நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஓகேவா? இருங்க, தமிழ் பசி பார்ப்போம். யார் எழுதுனது? பாரதாசனா? அது மட்டும் ஒரு நிமிஷம் இருங்க, செக் பண்ணிக்கிறேன். இல்லை, கச்சினார் தான், அப்போ தேவையில்லை. ஓகேவா? வேறு திருவள்ளுமலை இது எதுவுமே வந்து தேவை கிடையாது. இந்த மூணு தான் இதில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டேர்ம் போவோம்.
செகண்ட் டேர்மில் என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் டேர்மில் ஏதோ ஒன்று ரெண்டு படிக்கணும். இதில் இந்த வீர மங்கைகள் கொடுத்துருப்பாங்க, அதில் வேலு நாச்சியாரை பற்றி படிச்சுக்கோங்க. தொகை நிலை தொகா நிலை தொடர் இது நியூ புக்கில் படித்தா போதும், இதில் தேவையில்லை. வீரமாமுனிவர் பார்த்துக்கோங்க. அடுத்தது விழுதும் வேரும் பாரதிதாசன், இதை வந்து பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது செகண்ட் டேர்மில். தேர்ட் டேர்மை பொறுத்த வரைக்கும் தேர்ட் டேர்மில் one or one or two topics உண்டு, இருங்க காமிங்க. தேர்டில் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் பண்புடைமை முக்கியம். அடுத்து அந்த புணர்ச்சி விதிகள் எப்பயுமே முக்கியம். யார் கவிஞன் முடியரசன் முக்கியம். தேவநேய பாவாணர் முக்கியம். இந்த புணர்ச்சி வந்து முக்கியம். ஓகேவா? இவ்வளோ தான் வந்து எயித்தில் வந்து படிக்க வேண்டியது. இப்போ செவன்த் அப்படிங்கும்போது செம்மொழி தமிழ் படிக்கணும். ஊரும் பெயரும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது முதுமொழி காஞ்சி படிச்சுக்கோங்க. மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து படிச்சுக்கோங்க. தனிப்பாடலில் ஔவையார் பாடல் ஒன்று உண்டு, இதை வந்து படிச்சுக்கோங்க. அடுத்த செகண்ட் டேர்மில் செகண்ட் டேர்மில் இந்த திரிகடுகம் நல்லாதனார் வந்து இருக்கும், இது மட்டும் படிச்சுக்கோங்க, வேறு எதுவும் தேவையில்லை. ஓகேவா? வேறு ஏதாட்டும் இருந்தால் நான் பேட்சில் வந்து உங்களுக்கு சொல்லிடுவேன். அடுத்து தேர்ட் டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வி அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது எங்கள் தமிழ் பாரதிதாசன் உண்டு. அவ்வளோதான், இந்த ரெண்டு தான். சிக்ஸ்த்தில் பொறுத்த வரைக்கும் திருக்குறள் அன்புடைமை உவேசா உண்டு, நாலடியார் உண்டு, நான்மணி கடிகை உண்டு, இந்த நாலு உண்டு. ஓகேவா? செகண்ட் டேர்மில் ஓகே செகண்ட் டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா இசையம் வந்து பாரதிதாசன், பழமொழி நானூறு, திணை எடுத்த திருவாக்கில் தாராபாரதி, இவங்க மூணு பேரும் வந்து உண்டு. அடுத்த தேர்ட் டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஏதோ ஒன் ஆர் டூ டாபிக்ஸ் உண்டு. இதை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இதில் செய்யும் தொழிலை தெய்வம் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், இது வந்து முக்கியம். மற்றபடி எதுவும் முக்கியம் கிடையாது. அடுத்த லெவன்த்து ஓல்டு புக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக்கெலாம் படிக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியானதான், ஒரு ரெண்டு ஹெட்டிங் இருக்கும். இந்த மறுமலர்ச்சி பாடல் இருக்கா, இதில் பாரதிதாசன், முடியரசன், கண்ணதாசன் இவங்க மூணு பேர் பற்றி கொடுத்துருக்காங்க. இவங்க மூணு பேரும் பற்றி என்ன கொடுத்துருப்பாங்க, இது வரைக்கும் படித்தது தான் கொடுத்துருப்பாங்க, வேறு எதுவும் புதுசாலாம் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். ஓகேவா? வேறு இங்கே வந்து யாராட்டு இருக்காங்களான்னு பாருங்கள். குன்றக்குடி அடிகளார், இவரெல்லாம் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுவுமே இங்கே உரைநடையெல்லாம் வள வள தொலை தொலைன்னு இருக்கும், இங்கே இருந்தெல்லாம் கேள்வி கேட்க மாட்டான். இதை நம்ம படிப்பதும் கடினம். இதில் இந்த மீனாட்சி சுந்தரனார் வந்து இருக்கார். வேணா இதெல்லாம் வந்து ஒரு இதாக சும்மா லைட்டாக ஒரு பார்வையாக பார்த்துக்கலாமே தவிர மற்றபடி இதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான இதில் கிடையாது. இல்லை சிறுகதை ஆசிரியர் இவங்க யாரும் கிடையாது. ஓகேவா? அடுத்தது டுவெல்த்து, டுவெல்த்தில் இந்த சிறுகதை ரிலேட்டடாக உள்ளதில் யாரும் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் தேவநேய பாவாணர் இருக்கார், அவ்வளோதான். அடுத்து இதில் வந்து வேலைகளுக்கு இது தாரா பாரதி, பாரதிதாசன் இவங்க ரெண்டு பேர். அடுத்து இங்கே வீரமாமுனிவர், பாரதிதாசன் இருப்பாங்க. இங்கே நாமக்கல் கவிஞர், இவ்வளோதான். அடுத்தது இந்த லெவன்த்து சிறப்பு தமிழ் பார்த்தீங்கன்னா அந்த கலைச்சொற்கள் மட்டும் வேணால் படிச்சுக்கலாமே தவிர மற்றபடி எதுவும் வந்து தேவை கிடையாது. படிக்கலனாலும் பிரச்சனை இல்லை. டுவெல்த்துலேயும் அப்படி தான், கலைச்சொற்கள் மட்டும் படிச்சுக்கிட்டா போதும், இல்லை இல்லைன்னா படிக்கலனாலும் பிரச்சனை இல்லை. இந்த லெவன்த்து சிறப்பு தமிழை பொறுத்த வரைக்கும் முழு இது ஓல்டு, ஓகேவா? அது நியூ புக்கு, இது ஓல்டு புக்கு. இது ஃபுல்லாக கேன்சல் பண்ணுவது நோ ப்ராப்ளம். இதுவும் வந்து ஓல்டு சிறப்பு தமிழ், இதையும் வந்து ஃபுல்லாக கேன்சல் பண்ணுவது நோ ப்ராப்ளம். ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிட்டா சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ளதை எப்படி படிக்கணுன்ட்டு. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக வந்து ஒரு சில விஷயம் வந்து சொல்கிறேன், அதை மட்டும் லைட்டாக கவனிச்சுக்கோங்க. நம்மளோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ளதில் நல்லா படிக்கணும், நியூ புக்கு, அவ்வளோதான். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கான்செப்ட். ஏன்னா மே நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் வந்து நியூ புக்கில் இருந்து தான் வருது. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி இல்லைலாம் அப்படி தான் கேட்டிருக்காங்க. அதற்காண்டி தான் அவங்க சிலபஸையே மாற்றிருக்காங்க. ஓல்டு புக்கிலேருந்து கேட்பதற்கு சிலபஸ் மாற்ற வேண்டாம், அதை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அடுத்தது சிக்ஸ்த்து டு டென்த்து ஓல்டு, ஓகேவா? இது ஒரு நைன்ட்டியில் நைன்ட்டி பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே நிறைய மொழி திறன் பயிற்சி இருக்குல்ல, இங்கே வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து கேட்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த லெவன்த்து டுவெல்த்து நியூ புக்காக இருக்கட்டும், ஆனால் eleventh twelfth new book and old புக்கிலலாம் ஒன்றும் கிடையாது. அதில் இந்த சிறப்பு தமிழ்லாம் வந்து சுத்தம். ஓகேவா? சிறப்பு தமிழ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே வந்து கிடையாது. சிறப்பு தமிழில் நியூ புக்கு அண்ட் ஓல்டு புக்கெலாம் வந்து ஒன்றுமே கிடையாது. அப்போது இல்லை எத்தனை புக்கு வருது? ஒரு புக்கு, ரெண்டு புக்கு, நியூ அண்ட் ஓல்டுன்னு சேர்க்கும் போது ஒரு நாலு புக்கு வேஸ்ட்டு. இங்கே வந்து அட்வான்ஸ் தமிழில் நியூ அண்ட் ஓல்டு புக்குன்னு சேர்க்கும் போது இங்கே ஒரு நாலு புக்கு, எட்டு புக்கு வேஸ்ட்டு. ஓகேவா? இங்கே நமக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அஞ்சு புக்கு, இது ஒரு அஞ்சு புக்கு. இந்த பத்து புக்கு நீங்கள் நல்லா படித்தாலே தமிழில் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் வந்து கண்டிப்பாக எடுக்க முடியும். இது போக இந்த இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோடைய இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்தோம்னா போதுமானது. தொண்ணூத்தஞ்சு அழகாக போட்டுடலாம். இந்த Tamil eligibility test previous year கொஸ்டின்லாம் நான் உங்களுக்கு மாடல் எக்ஸாம் மாதிரி எதுலையாட்டி இது பண்ணி இது பண்ணி உங்களுக்கு வச்சுருந்தேன். அதனால் உங்களுக்கு ஒரு இதுவும் தெரியாது. நான் ஒரு சில இதுக்கும் வந்து சொல்லியிருந்தேன், ஈஸியாக முடிச்சிடலாம். இவ்வளோதான் கான்செப்ட். சிலபஸை மாற்றினதே நீங்கள் ஈஸியாக படிக்கணுன்ட்டு தான். திரும்பி நான் கஷ்டமாக படிப்பேன் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். அதே மாதிரி இந்த சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும், இலக்கண குறிப்பு அது இதுன்ட்டு எல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இதை வந்து ஓர் லைட்டாக பார்த்துக்கோங்க, போதுமானது. ஏன்னா இப்போ வந்து இருங்க, சிலபஸில் ஒரு விஷயத்தை காமிக்கிறேன். ஆ இப்போ சிலபஸ் வந்து பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிள்ளை இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, கரெக்டாக போட்டுருவீங்க. இப்போ பிரித்தெழுதுகன்னா ஓல்டு புக்கில் உள்ள பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக கூட போட்டுருவீங்க. ஆனால் இங்கே ஒரு பாயிண்ட் இருக்கும் பாருங்க, இந்த சொல்லும் பொருளும். சொல்லும் பொருள்லாம் ஓல்டு புக்கில் நிறைய இருக்கும், அவ்வளோலாம் படிக்க முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு படித்தாலே, நியூ புக்கை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே கண்டிப்பாக வந்து நிறைய மார்க் வந்து எடுக்க முடியுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.